இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழில் நடிக்க வரும் சங்கீதா. விரிவான விளக்கத்தை செய்தியில் காண்போம். இணைந்திருங்கள் Tamil media three sixty channel. இது உங்களுக்கான சேனல். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் கதாநாயகியானவர் சங்கீதா. இவர் விஜய்க்கு ஜோடியாக பூவே உனக்காக படத்தில் நடித்து பிரபலமானார். இதயவாசல், தாலாட்டு, கேப்டன் மகள், சீதனம், அம்மன் கோவில் வாசலிலே, நம்ம ஊரு ராஜா உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். மலையாளத்திலும் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தார். இரண்டாயிரத்தில் ஒளிப்பதிவாளர் சரவணனை காதல் திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு ஒதுங்கியிருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினாலில் ஒரு மலையாள படத்தில் நடித்துள்ளார். அதன் பிறகு மீண்டும் நடிப்பில் இருந்து ஒதுங்கிய சங்கீதா ஒன்பது வருடங்களுக்கு பிறகு சாவேர் என்ற மலையாள படத்தில் நடித்தார். கடைசியாக இவர் தமிழில் இரண்டாயிரத்தில் வெளியான கண் திறந்து பாரம்மா என்ற படத்தில் நடித்திருந்தார். இந்நிலையில் இருபத்தி ஐந்து வருட இடைவெளிக்கு பிறகு தமிழ் சினிமாவிற்கு வந்துள்ளார் சங்கீதா. அதன்படி பரத் நடிப்பில் உருவாகி வரும் kalidas two படத்தில் இவர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். ஸ்ரீ செந்தில் இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தில் பவானி ஸ்ரீ, அபர்நிதி ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil Media three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.